ஞான சம்பந்த, ஞான சம்பந்த, திருஞான சம்பந்த, ஞான சம்பந்த, திருஞான சம்பந்த பெருமான், ஞான சம்பந்த, திருஞான சம்பந்த பெருமான், ஞான சம்பந்த.
என் உள்ளம் கவர்ந்த அன்பு சகோதரர்களே, இவ்வூரில் திருநாவுக்கரசர் தங்கியிருப்பதாக வரும் வழியில் எனக்கு தகவல் கிடைத்தது. நாவுக்கே அரசர் அவர், நம்மில் மிக உயர்ந்தவர், 80 வயதான பெரியவர். இறைவனை பாடி பணிந்து தொண்டு புரிவதில் அவருக்கு நிகர் வேறு எவருமே இல்லை. அப்படிப்பட்ட மகான் இவ்வூரில் முகாமிட்டிருக்கிறார் என்றால் அவரை தரிசிக்காமல் செல்வது முறையாமோ? அந்த மேதை எங்கு தங்கியிருக்கிறார் என்று அறிந்து வந்தால் நேராக அங்கேயே சென்று நம்முடைய தொண்டும் சிறப்படைய வேண்டும் என்று அவர் திருவடியில் வணங்கி வாழ்த்து பெறலாம். ஆகவே யாரேனும் ஒருவர் ஊருக்குள் சென்று நாவுக்கரசர் எங்கு தங்கியுள்ளார் என்று இடத்தை அறிந்து வாருங்கள்.
அடியேன் இங்குதான் இருக்கிறேன் ஐயா.
இது நாவுக்கரசர் ஓசை அல்லவா? எங்க இருக்கிறீர்கள்? ஒலி மட்டும்தானே கேட்கிறது, உருவத்தை பார்க்க முடியவில்லையே.
தங்கள் பல்லக்கி சுமந்து வருபவர்களில் நானும் ஒருவனாக இருக்கிறேன்.
சிவசிவா, இதென்ன அபச்சாரம்? இறக்குங்கள் பல்லக்கை. சீக்கிரம். பெரியோராகிய தாங்கள் சுமப்பதா? என்னை பெற்ற தந்தியா ஸ்தானத்தில் உங்களை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். அப்பன் என்று அழைத்தால் கூட மரியாதை குறைவாக போய்விடுமோ என பயந்து அப்பர் என்றல்லவா சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த அளவு என் மதிப்பிற்குரிய மகானாக விளங்கும் தாங்கள் என்னை சுமப்பதா? ஆண்டவா, இந்த பாவத்திற்கு பிராயச்சித்தமே கிடையாது. என் உள்ளம் நிம்மதி அடைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்களுடன் இருப்பதில் என் மனம் பெருமகிழ்ச்சி அடைகிறது. நம்மாலான முயற்சிகள் அனைத்தையும் செய்ய வேண்டும்.
நாதத்திற்கே நாயகனாக விளங்குகின்ற ஈசன் நம் இசைக்கு தலை அசைக்காமலா போய்விடுவான்? ஆலயத்தின் முன்னே நின்று அவனை நினைத்து பண்பாடுவோம். அதன் பிறகு மூடிக்கிடக்கின்ற அந்த திருக்கதவு திறக்கிறதா இல்லையா என்று பார்த்து விடுவோம். வாருங்கள்.
கல்லோடு உம்மை சேர்த்து கட்டி கடலில் வீசிய போது நற்றுணையாவது நமச்சிவாயமே என்று நீர் பாடியதற்கு மனமிறங்கி உம்மை கரை சேர்த்தானே இறைவன். அவன் இதற்குமா வழிகாட்டாமல் போய்விடுவான்? வாருங்கள், போய் பார்க்கலாம்.
திருமறைக்காட்டிலே வாழும் சான்றோர்களே, மறைக்காடர் குடிகொண்டிருக்கும் இந்த கோபுரத்தின் கதவுகள் பல ஆண்டுகளாக திறக்க முடியாமல் தாழிட்ட நிலையிலேயே இருப்பது தாழ முடியாத வேதனைக்குரியது. முன்வழியே சென்று முதலும் முடிவுமில்லாத ஈசனை நீங்கள் அனைவரும் தரிசிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது.
3 வயதிலேயே உமையவளின் ஞானப்பால் உண்டு பல பாக்களை இயற்றிய ஞான சம்பந்த பெருமான் இப்போது திருக்கதவு திறக்க பண்ணிசைக்கப் போகிறார். அனைவரும் இந்த காட்சியை கண்டு மகிழுங்கள்.
அப்பரே, எப்படி பார்த்தாலும் என்னை விட அறிவில், பண்பில், அன்பில், வயதில், தொண்டில் தாங்களே பெரியவர், முதியவர். ஆகவே மறுப்பின்றி என் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து அருள் கூர்ந்து மறைக்காடரை மறைத்திருக்கும் திருக்கதவு திறக்க தாங்களே பாடுங்கள்.
ஒரு முறை இருமுறை பல முறை கேட்டேன் ஒளியே தாழ்த்திரவாய், இறைவா தாழ்த்திரவாய், என் தலைவா தாழ்த்திரவாய், கதவே தாழ்த்திரவாய், தாழ்த்திரவாய்.
மூடி கிடந்த கதவுகளை திறந்து ஆண்டவனை தரிசிக்க வழிகாட்டிய தெய்வம் தாங்கள் அல்லவா? அதனால் தான் தங்களுக்கு முதல் வணக்கம், பிறகு இறைவனுக்கு.